ரூபாய் 30,000க்கு 7% ஆண்டுக்கு கிடைக்கும் தொகை வந்துட்டு கூட்டு வட்டியில் கூட்டு வட்டி மட்டும் என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 4347 ரூபாய் என்றால் மொத்த ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு என்ன வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ முதல்ல ஃபார்முலா மெத்தடில் போடுவோம், அப்புறம் நம்ம ஈஸி மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். ஸோ ஃபார்முலா மெத்தட் பாருங்கள். ஸோ ஃபார்முலா மெத்தட் என்ன? Amount is equal to principal into 1 plus R by 100 the whole power என்ன. ஸோ இதான ஃபார்முலா. ஸோ அமௌண்ட்டுங்கிறது என்னது? தொகை, மொத்த தொகை. ஸோ 30,000 கூட்டல் அசல், அதாவது வட்டி, அசல் கூட்டல் வட்டி, இது ரெண்டுத்தையும் கூட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கிறது தான் வந்துட்டு என்னது? தொகை, மொத்த தொகை. ஓகேவா? ஸோ அப்போ 30,000தோடு இதை கூட்டணும் அப்படின்னு நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 34,347. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு என்னது? மொத்த தொகை. அசல் வந்துட்டு எவ்வளோ? 30,000 ரூபாய். ஓகேவா? So into 1 plus rate of interest, வட்டி விகிதம் எவ்வளோ ஆண்டுக்கு? 7%. அப்போ 7/100 ஹோல் பவர் என். ஸோ இந்த சைடு மல்டிப்ளிகேஷனில் இருக்கா? ஸோ பெருக்கல்ல இருக்கிறப்ப இங்கிட்ட வரும்போது வகுத்தல்ல வந்துருமா? ஸோ அப்போ 34,347 டிவைடட் பை 30,000. ஓகேவா? Is equal to இதை வந்துட்டு நம்ம எல்சிஎம் எடுத்தால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 100 + 7 107/100 ஹோல் பவர் என்ன. இப்போ இதை பாருங்கள், 3ஆல் வகுக்க முடியுமா இதை நம்மளால்? ஸோ வகுக்க முடியும். வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஸோ கீழே வந்துட்டு என்ன கிடைக்கும்? 10,000 ரூபாய். மேலே வந்துட்டு என்ன கிடைக்கும்? 1 1 3 3 1 3 3 4 3 12 4 3 12 9 தடவை 27. ஸோ இப்போ பாருங்கள், இதை எப்படி நம்ம ஈஸியாக போடலாம் அப்படின்னு சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. ஸோ அதாவது ஃபார்முலா மெத்தடில் இந்த ஸ்டெப் எப்படி ஈஸியாக போடலான்னு சொல்லித்தரேன். கீழே இருக்கிற நம்பரை பாருங்களேன், 100. ஓகேவா? அப்போ இது 100 ஆகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? 100 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 100 கிடச்சிருமா? அப்போ இந்த 107ஐயும் ஸ்கொயர் பண்ணதுனால தானே நம்மளுக்கு இந்த நம்பர் கிடச்சிருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி ஹோல் பவரில் என்ன இருந்தாலே பேஸ் ரெண்டும் எப்படி இருக்கும்? ஈக்குவலாக இருக்கும். பவர் ரெண்டும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோம். அப்போ 107 பெருக்கி பார்ப்போம். 107 இன்ட்டு 107 பெருக்கினா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 7 7 49க்கு 9 பாக்கி 4, 0ஓட பண்ணுறப்போ 1 4 4 7 7. ஸோ அடுத்த 0ஓட பண்ணுறப்போ 3மே 0, 1ஓட பண்ணுறப்போ 107. ஸோ கூட்டினோம் அப்படின்னு நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 1 1. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிருச்சா? அப்போ எத்தனை தடவை? 2 தடவை பண்ணால். அப்போ இதே மாதிரி இதையும் 2 தடவை பண்ணால் நம்மளுக்கு 10,000 வந்துடும். அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? 107/100 ஹோல் பவர் 2 அப்படின்னு எழுதிக்கலாமா? அப்போ பேஸ் 2 ஈக்குவல்னா என்னது? பவரும் ஈக்குவல். அப்போ என்னோட வேல்யூ என்ன? 2. புரியுதா எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? ஈஸி மெத்தடு ஈஸியாக தான் இருக்கும், அதை விட ஈஸியாக இருக்கும். ஸோ எப்படின்னு சொல்லித்தரேன், அதையும் கவனிச்சுக்கோங்க. ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ தொகை வந்துட்டு எவ்வளோ? 30,000 ரூபா அசல் தொகை. ஓகேவா? ஸோ 30,000 ரூபாய்க்கு எத்தனை சதவீதம்? 7%. ஓகேவா? அப்போ 7% அப்படிங்கிறது எவ்வளோ கிடைக்கும்? 3 7 21, 2100 ரூபாய் அப்படிங்கிறது மொதல் வருஷத்துக்கு கிடைக்கும். ஓகேவா? நம்மளுக்கு வந்து இந்த வட்டி வர வரைக்கும் நம்ம கூட்டிக்கிட்டே போகணும். ஓகேவா? அப்போ அடுத்தது ரெண்டாவது வருஷத்துக்கு அப்படிங்கிறப்ப இதை ரெண்டுத்தையும் கூட்டினோம் அப்படின்னா 32,100.
அதுக்கு 7%. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஸோ 7%ங்கிறது ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலுக்கு நாலு பாக்கி ஒன்று, மூணு ஏழு 21, 22. இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கிறோம். கூட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 4347 கிடைக்குது. எத்தனாவது தடவை கிடைக்குது? ரெண்டாவது தடவையில் கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு எத்தனை வருஷம்? 2 வருஷத்தில் நம்மளுக்கு வந்து இவ்வளோ கிடைக்கும். ஓகேவா? அப்போ ஆன்சர் என்னது? N is equal to 2. So நீங்கள் இதை எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு மூணாவது, இப்போ நம்மளுக்கு இதுலேயே ஆன்சர் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது வருஷத்தை கண்டுபிடிக்கிறப்ப இதோட கூட்டிக்கணும். ஓகேவா? அப்படி கூட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களால் ஈஸியாக போட முடியும். ஸோ அப்போ எத்தனை வருஷத்துக்கு? 2 வருஷங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதா எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு? பிளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸுமே இருக்கும். புரிஞ்சுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலனா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சம் புரியலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.